சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு பூமாயி அம்மன் திருக்கோவில் உள்ளது. இத்திருக்கோவிலில் மூன்றாம் ஆடி வெள்ளிக்கிழமை ஆயிரக்கணக்கான பெண்கள் அம்மியில் மஞ்சள் அரைத்து அம்மனுக்கு சாற்றும் விழா நடைபெறும். ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுவது வழக்கமா. பெண்கள் விரதம் இருந்து அம்மிக்கல்லில் பச்சை மஞ்சள் அரைச்சி தருவதால் அந்த மஞ்சளுக்கு கூடுதல் மகத்துவம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் மஞ்சள் அரைச்சி அம்மனுக்கு சாத்துறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஆடி மாதத்தில் அம்மன் அம்மனுக்கு உக்கரம் அதிகமாக இருக்குமா. அந்த உக்கரத்தை குறைக்கிறதுக்காக அம்மனை குளிர்விக்கணும் அப்படிங்கிறதுக்காக மஞ்சள் அரைச்சி சாத்துறாங்க. இந்த மஞ்சள் பூசும் வைபவம் முடிஞ்சதுக்கப்புறம் அம்மனுக்கு சப்தகன்னிகளுக்கும் அபிஷேக ஆராதனை நடக்கும். இந்த பூமாயி அம்மனை பேசும் தெய்வமாம் பூமாயி அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளவு உருத்தான தெய்வம்னு சொல்கிறாங்க. இந்த திருப்பத்தூர் மண்ணுக்கே ஒரு தனி மகத்துவம் இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாமா? வால்மீகி முனிவர் இருக்கார் இல்லையா? வால்மீகி முனிவர் வந்து இந்த இடத்த, அதாவது திருப்பத்தூர்னு பேர் வர்றதுக்கு முன்னாடி இரு அந்த இடத்துல அமர்ந்து தவம் புரிஞ்சாங்களாம். அவங்க தவம் புரிஞ்சப்போ அவங்கள சுற்றி புற்று உருவாச்சாம். அதனால அந்த இடத்துக்கு பேர் வந்து திருப்புற்றூர் அப்படின்னு பேர் வந்ததாம். பின்னாடி காலங்கள் வர வர மருவி திருப்பத்தூர் அப்படின்னு பேர் வந்ததாக சொல்லப்படுது. அப்பேற்பட்ட மகத்துவம் நிறைந்த திருப்பத்தூரில் பூமாயி அம்மனுடைய திருக்கோவிலும் அதிகமாக பேசப்படும் திருக்கோவில்களில் இந்த பூமாயி அம்மன் கோவிலும் ஒன்று. இங்கே வந்து சப்தக்கனிகளும் சேர்ந்து அம்மனோடு இருக்கிறது கூடுதல் சிறப்பாக சொல்லப்படுது. பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி, சாமுண்டின்னு ஏழு சப்தகன்னிகள் இருக்காங்க இல்லையா? அவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரே நேரத்தில் இங்கே உருவெடுத்ததாக சொல்லப்படுது. நான்காவதாக உள்ள சப்தகனி வைஷ்ணவி தான் பூமாயி அம்மனா இங்கே காட்சி கொடுக்குறாங்க. பூமாயி அம்மனுக்கு வருடா வருடம் ரெண்டு திருவிழாக்கள் நடந்தாலும் இந்த மஞ்சள் சாற்றும் விழா மிகவும் விமர்சனமாக கொண்டாடப்படுறாங்க கொண்டாடப்படுது. அடுத்ததாக பராசக்தியின் அம்சமான சப்த கன்னிகள், சப்த மாதர்கள்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய தனிச்சிறப்புகளை பார்க்கலாம். பிராமி அப்படின்னு சொல்லக்கூடிய சப்த கன்னி வந்து மூளையின் செயல்களை கட்டுப்படுத்தி ஞானத்தை வழங்குபவள். மகேஸ்வரி கோபத்தை நீக்கி சாந்த குணத்தை தருபவள். கௌமாரி குழந்தை வரும் அருளும் நாயகி. வைஷ்ணவி அதான் நம்ம பூமாயி அத்தா, செல்வ வளம், நோய்களிலிருந்து விடுபட சகல சௌபாக்கியங்களும் பெற பூமாயி வழிபாடு. வராகி, வாராகின்னு சொல்லுவாங்க. எதிரிகளை வெல்வதற்கு, தடைகளை அகற்றுவதற்கு வாராகி. இந்திராணி கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு இந்திராணி. சாமுண்டி பயத்தை நீக்குபவள், உடல் பலம் மனம்பலம் தருபவள்.
இக்கோவிலில் உயர்ந்து நிற்கும் கொடிமரத்திற்கு அடுத்து வேதாளத்தையும் காணலாம். அருவமாய் நிற்கும் வேதாளத்தை தன் பார்வையால் பணிய வைத்து ஆட்கொண்டிருக்கிறாள் பூமாயி அப்படின்னு சொல்லப்படுது. உள்ளே அடுத்தடுத்து பல சன்னதிகள் இருக்கு. நாகர்களுடன் விநாயகர் இருக்காரு. அடுத்ததா ஆதி கணபதி, உற்சவ அம்மன், வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான், பக்திக்கே அடையாளமான ஹனுமான், ஸ்ரீ பைரவர், நவக்கிரக சன்னதியும் உள்ளது. பொதுவாக கிராம கோவில்களில், ஊர் ஏரிகளில், குளத்துக்கு பக்கத்தில், சிவன் ஆலயங்களில், சிவன் கோவில்களில் மட்டுமே தனி சன்னதி வந்து இந்த சப்தகன்னிகளுக்கு உண்டு. ஆனால் இவ்வளோ பெரிய திருமேனியுடன் மூல கடவுளாக இருக்கிறது இந்த ஒரு தலத்தில் மட்டும்தான். இந்த சப்த கன்னிகளுக்கு துணையாக வீரபத்திரரும் இருக்காரு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பெண்களால் அரைக்கப்பட்ட மஞ்சள் அபிஷேகம். இது பண்ணுறது மூலமாக அம்மன் சாந்தி அடைகிறதாவும் மழை பெய்யும் அப்படின்னும் சொல்லப்படுது. அடுத்ததாக சகல அபிஷேகமும் முடிந்து பேரழகுடன் காட்சி அளிக்கிறாள் பேசும் தெய்வமாம் ஸ்ரீ பூமாயி அம்மன். அம்மனுக்கிட்ட மஞ்சள், குங்குமம், வளையல்கள் எல்லாமே மக்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுது. வந்திருக்க பக்தர்கள் எல்லாம் அவங்களுடைய தனிப்பட்ட வேண்டுதல்கள் வச்சாலும் இந்த பூமாயி அம்மன் கிட்ட, உன் பிள்ளைமா நாங்கள், எங்கள் மேலே எப்பயுமே உன் கண் இருக்கணும், உன்னுடைய அருள் எங்கள் மீது படிந்து இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்குவாங்களாம். திருச்சி மாவட்டத்தில் சமயத்தில் வருபவள் சமயபுரத்தாள்னு சொல்லுவாங்க. சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் எப்படி பூச்சொரிதல் விழா நடக்குமோ அதே போல் இங்கே திருப்பத்தூரில் உள்ள இந்த பூமாயி அம்மனுக்கும் பூச்சொரிதல் விழா நடக்குமா. மிகவும் விமர்சனமாக நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அம்மனுக்கு பூச்சொரிதல்னா ரொம்ப பிடிக்குமா. இங்கே அம்பாளுக்கு மட்டும் இல்லை, இங்கே உள்ள அனைத்து சன்னதிகளுக்குமே பூச்சொரிதல் விழா நடக்கும்னு சொல்கிறாங்க. குங்கும அபிஷேகமும் முடிந்து பேரழகுடன் காட்சியளிக்கிறாள் ஸ்ரீ பூமாயி அம்மன். அடுக்கு விளக்குகளால் தீப ஆராதனை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அழகிற்கே உரித்தான பூமாயி அம்மன் வைஷ்ணவி தேவி சந்தன அலங்காரத்துடன் அழகாக காட்சியளிக்கிறார். சப்த கன்னிகளுக்கும் தீப ஆராதனை, அடுக்கு தீப ஆராதனை நடைபெற்று கொண்டிருக்கிறது. பக்தர்கள் அனைவரும் இந்த திருப்பத்தூர் மண்ணில் இருக்கும் பூமாயி அம்மனை வழிபட்டு அருள் பெறுவீராக. ஆடி மாதம்னாவே அம்மனுக்கு உகந்த மாதம். அதுவும் இந்த ஆடி மாதத்தில் இந்த சப்த கன்னிகள் வழிபாடு அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது, அதிக நன்மையை தரக்கூடியது.
சப்த கன்னிகள் வழிபாடு பொதுவாகவே நிறைய நன்மைகள் தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாண்டவர்கள் கூட தங்களுடைய முக்கிய செயல்களுக்கு முன்னாடி சப்த கன்னிகள் வழிபாடு பண்ணிட்டு தான் எங்கேயுமே செல்வாங்க அப்படின்னு பல புராணங்கள் சொல்லுது. அதே போல் இந்த சப்த கன்னியர்கள் ஏன் கன்னியர்களாக உருவெடுத்தாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, சண்டமுண்டர் அப்படின்னு ரெண்டு அரக்கர்கள் இருந்தாங்களாம். அவங்க வந்து விஷ்ணு கிட்ட வரம் கேட்டாங்களாம், எங்களுக்கு அழிவே இருக்கக்கூடாது, அப்படி ஒரு வேளை எங்களுக்கு அழிவு வரணும்னு இருந்தால் எந்த ஒரு வயிற்றிலும் பிறக்காத கன்னியால் மட்டுமே எங்களுக்கு அழிவு வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க வரம் கேட்டிருக்காங்க. விஷ்ணுவும் வரம் கொடுத்துருக்காங்க. காலம் போக போக சண்டை முறை முண்டர்களுடைய அராஜகம் அதிகமாயிருச்சு. அவங்கள அழிக்கணுங்கிறதுக்காக உருவெடுத்தவங்க தான் பராசக்தியின் அம்சமான இந்த சப்த கன்னியர்கள். இப்போ நம்ம சப்த கன்னியர்களுடைய வரலாற்றும் பார்த்தாச்சு, பூமாயி அம்மனுடைய வரலாறும் பார்த்தாச்சு. உங்கள் அனைவருக்கும் இந்த பூமாயி அம்மனுடைய அருள் கிடைக்கட்டும். எல்லாருமே வாய்ப்பு கிடைச்சதுன்னா இந்த கோவிலுக்கு போய் அம்மனோட அருள் பெறுங்க, சப்த கன்னியருடைய அருள் பெறுங்க. இங்கே வந்து எங்கேயும் காண கிடைக்காத பல சன்னதிகள் உண்டு. திருப்பத்தூர் போய் பூமாயி அம்மனை தரிசிச்சுட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பம் வரும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க.